மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
Cuddalore மாவட்டம் பண்ருட்டி அருகே உள்ள திராசு கிராமத்தில் எண்பது வயது மூதாட்டி மீது நடந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் பொதுமக்களிடையே அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியது. இந்த கொடூர சம்பவத்தில் தொடர்புடைய ஒரு குற்றவாளி போலீசாரால் துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்டுள்ளான். இந்த கொடூர தாக்குதலால் கடுமையாக பாதிக்கப்பட்ட மூதாட்டி மயங்கிய நிலையில் சவுக்குத்தோப்பில் கிடந்தார். அப்பகுதி மக்கள் அவரை மீட்டு கடலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். தற்போது அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார், பண்ருட்டி காவல் கண்காணிப்பாளர் ராஜா தலைமையில் தனிப்படைகள் இரவோடு இரவாக அமைக்கப்பட்டன. கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் கூப்பர் உதவியுடன் தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக பண்ருட்டி எஸ் கே பாளையம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயது சுந்தரவேல் என்பவர் காடாம்புலியூர் பகுதியில் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. காவல் ஆய்வாளர் வேலுமணி தலைமையிலான காவலர்கள் குபேந்திரன் மற்றும் ஹரிஹரன் குற்றவாளியை பிடிக்க முயன்றபோது சுந்தரவேல் கத்தியால் தாக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இதையடுத்து ஆய்வாளர் வேலுமணி துப்பாக்கியால் சுட்டதில் சுந்தரவேலின் இடதுகால் முட்டியில் குண்டு பாய்ந்து காயமடைந்தார். அவர் முதலுதவிக்காக பண்ருட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பின்னர் மேல் சிகிச்சைக்காக கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த சம்பவத்தில் இரண்டு காவலர்களும் காயமடைந்து பண்ருட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த வழக்கில் மேலும் மூன்று பேர் தொடர்புடையவர்களாக இருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளை பிடிக்க மூன்றுக்கும் மேற்பட்ட தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தேடுதல் வேட்டை நடைபெற்று வருகிறது. மேலும் மூதாட்டியின் நகைகளை பறித்தவர்கள் மற்றும் இந்த கொடூர செயலில் ஈடுபட்டவர்கள் குறித்து விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் கடலூர் மாவட்டத்தில் பெரும் பரபரப்பையும் பொதுமக்களிடையே கடும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. எண்பது வயது மூதாட்டி மீது இவ்வளவு கொடூரமான வன்கொடுமை நிகழ்த்தப்பட்டது சமூகத்தில் பாதுகாப்பு குறித்த கேள்விகளை எழுப்பியுள்ளது. குறிப்பாக மதுபோதை மற்றும் போதைப்பொருள் பயன்பாடு இதுபோன்ற குற்றங்களுக்கு வழிவகுப்பதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும். மது மற்றும் போதைப்பொருள் பயன்பாட்டை கட்டுப்படுத்துவதற்கு கடுமையான நடவடிக்கைகள் தேவைப்படுகின்றன. மேலும் பெண்கள் மற்றும் முதியவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய காவல்துறையின் ரோந்து பணிகள் மற்றும் சிசிடிவி கண்காணிப்பு வசதிகள் பயன்படுத்த வேண்டும். கிராமப்புறங்களில் பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாம்கள் நடத்துவது அவசியமாக உள்ளது. பண்ருட்டி அருகே நடந்த இந்த கொடூர சம்பவம் சமூகத்தில் பாதுகாப்பு குறித்த கேள்வியை எழுப்பியுள்ளது.
மூதாட்டிக்கு நீதி வழங்கப்படுவதுடன் இதுபோன்ற குற்றங்கள் நிகழாமல் தடுக்க அரசு மற்றும் சமூகம் இணைந்து செயல்பட வேண்டும். குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட்டு பாதிக்கப்பட்டவருக்கு உரிய மருத்துவ மற்றும் உளவியல் ஆதரவு வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.